srimushnam அருகே தெற்கு பாளையம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் 75வது ஆண்டு குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டது. CUDDALURE மாவட்டம் srimushnam ஒன்றியத்துக்குட்பட்ட பாளையங்கோட்டை மேல்பாதி தெற்கு பாளையம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் நாட்டின் 75ஆம் ஆண்டு குடியரசு தின விழா ஊராட்சி மன்ற தலைவர் வினிதா முருகன் தலைமையில் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் குழந்தைவேலு முன்னிலையில் தேசிய கொடியேற்றப்பட்டது. விழாவில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அனைவரையும் வரவேற்றார். விழாவில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பூங்கோதை மகேஷ் மற்றும் பள்ளியின் ஆசிரியர்கள், காலை மதிய உணவு திட்ட பொறுப்பாளர் மற்றும் பணியாளர்கள், பெற்றோர்கள், மாணவ மாணவிகள், ஊராட்சி செயலாளர், வார்டு உறுப்பினர்கள், இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள், மகளிர் சுய உதவி குழுக்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் மழலையர் வகுப்பிலிருந்து 8ஆம் வகுப்பு முதல் உள்ள மாணவ மாணவிகள் நடனம், ஆங்கில பேச்சு, தமிழ் பேச்சு போன்ற கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்று அனைவரையும் மகிழச் செய்தனர். அனைவருக்கும் நினைவு பரிசும் உருவத்தை விளையாட்டுப் போட்டி மற்றும் கலை விழாவில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டது.